வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு மனிதனுக்கு பணம் குவிய போகுது என்றால் இயற்கையிலிருந்து சில அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். அவன் பணக்காரரா மாறுறதுக்கு முன்பாக இந்த பத்து நல்ல அறிகுறிகள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறது தான். இந்த அறிகுறிகளை ஒருபோதும் அட்டென்ஷன்ல எடுக்காம விட்டுடாதீங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றமும் சந்தோஷமான முன்னேற்றமும் வரப்போகுதுன்னு சொல்றது. அதே நேரம் மகாலட்சுமியும் உங்க வீடு தேடி வரப்போறாங்கன்னு இந்த அறிகுறிகள் உணர்த்தும். ஒன்றாவது அறிகுறி, கருந்தேனிகள் வர்றது. உங்க வீட்டுக்குள்ள யாரும் எதிர்பார்க்காம கருந்தேனிகள் லைன்ல வந்து சாப்பாடு பொருட்கள் மேல ஏற ஆரம்பிச்சா அதுல பெரிய அர்த்தம் இருக்கு. அது மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இது வீட்டுல பணம் வரப்போறதுக்கான நிச்சயமான அறிகுறி. குறிப்பாக வீட்டில் திடீரென கருந்தேனிகள் தோன்றுவது. பெரும்பாலும் இதை பலரும் பயம் கொண்டு பார்ப்பார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தம் உள்ளது. கருந்தேனிகள் என்பது மகாலட்சுமியின் வருகையை குறிக்கும் ஒரு சின்னமாக கருதப்படுகிறது. இது ஏன் நடக்கிறது? உங்கள் வீட்டில் உள்ள ஆழமான நன்மை அலை தேனீகளை ஈர்க்கின்றன. அது வீடு புண்ணியமான இடமாக மாறியுள்ளது என்பதையும் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் கடவுளின் பார்வையில் இருப்பதையும் குறிக்கிறது. குறிப்பாக பசுமை நிறம் அல்லது கருநிற தேனீகள் கூட்டமாக வந்து வீட்டில் சுற்றி கொண்டிருந்தால் அது செல்வ பாக்கியம் வரப்போகும் ஒரு நிச்சயமான அடையாளம் என்று அர்த்தம். இது போன்ற தேனீகளின் வருகை உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பமாக அமையலாம். இதை நேர்மறையாக ஏற்றுக்கொண்டு நன்றி கூறுங்கள். இது செல்வம் மட்டுமல்ல, ஆனந்தமும் அமைதியும் தரும் ஒரு தெய்வீக சிக்னல். இரண்டாவது அறிகுறி, சங்கு ஒலி கேட்பது. காலையில தூங்கி எழுந்த உடனே சங்கு ஒலி கேட்டா அது வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரப்போறதுக்கான அர்த்தம். இந்த சிக்னல் சொல்றது உங்க கஷ்டமான காலம் இப்போ நல்ல காலமா மாறப்போகுது, கூடவே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடைக்க போகுது என்று அர்த்தம். குறிப்பாக தொலைவில் ஒரு மென்மையான சங்கோலி உங்கள் காதில் விழுகிறது. இதை பலரும் சாதாரணமாக பார்ப்பார்கள். ஆனால் இது ஒரு தீர்க்கமான ஆன்மீக சிக்னல். பண்டைய காலங்களில் சங்கம் என்பது தெய்வீக ஒளியாக கருதப்பட்டது. சங்கோலி கேட்பது என்பது ஒரு தூய அலைவரிசையை உருவாக்குகிறது. அந்த அலை உங்கள் மனத்தையும் வீட்டு வளமும் தூய்மையாக்குகிறது. கண் விழிக்கும் அந்த நொடியிலேயே சங்கம் ஒலித்தால் அது தெய்வ ஆசீர்வாதம் உங்கள் மீது நேரடியாக விழுகிறது என்பதற்கான ஒரு அறிகுறி. நீங்கள் முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் என்பதற்கான அறிகுறி. மூன்றாவது அறிகுறி, கையில் அரிப்பது. ஜோதிட நம்பிக்கைகள் படி ஆண்களுக்கு வலது கை, பெண்களுக்கு இடது கை அரிப்பு. குறிப்பாக நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? ஒரு சில நேரங்களில் காரணமின்றி கையில் அரிப்பு ஏற்படுகிறது. இந்த அரிப்பு சும்மா உடல் நிலைக்கு மட்டுமல்ல, சில சமயங்களில் இது ஜோதிட ரீதியான ஒரு குறியாகவும் கருதப்படுகிறது. ஆண்களுக்கு வலது கை அரித்தால் அதாவது அவருக்கு பண வரவு இருக்கலாம், யாராவது பணம் தரலாம், அல்லது ஒரு நல்ல வாய்ப்பு காத்திருக்கிறது என்று அர்த்தம்.
பெண்களுக்கு இடது கை அரித்தால் அவர்களுக்கும் அதேபோல் பொருளாதார ரீதியான லாபம், புதிய சந்தோஷ செய்தி அல்லது ஆசையுடன் எதிர்பார்த்த விஷயம் நிச்சயம் கிடைக்கும். நான்காவது அறிகுறி சில்லறை பணம் கிடைப்பது. காலையில வீட்டு வெளியில சில்லறை பணம் கிடைச்சா அது பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். குறிப்பாக சில்லறை பணத்தை பார்த்த உடனே சிலர் அதை எடுத்து வைத்துக் கொள்வார்கள், சிலர் அதை தவிர்த்து விடுவார்கள். ஆனால் நம் பண்டைய நம்பிக்கைகளில் இதற்கு ஒரு தெய்வீக அர்த்தம் இருக்கிறது. சில்லறை பணம் ஆன்மீக ரீதியான சிக்னல். இது மகாலட்சுமியின் சின்னம் என்று கருதப்படுகிறது. காலையில் அதுவும் வீட்டின் வாசலில் இந்த நாணயத்தை பார்க்கிறீர்கள் என்றால் அது பணப்புழக்கம் உங்கள் வீட்டில் வரப்போகிறது என்பதற்கான அடையாளம். அதே மாதிரி உடை அணியும் பொழுது, இல்லை என்றால் கழற்றும் பொழுது பாக்கெட்டிலிருந்து பணம் விழுந்தாலும் அது கூட பணம் வருகையை குறிக்கும். ஐந்தாவது அறிகுறி துளசி செடி பசுமையாக வளர்வது. உங்கள் வீட்டில் செல்வம் செழிக்க தொடங்கிய சின்னம் துளசி ஒரு தெய்வீக மூலிகை. அது வளர்ந்து அழகாக பசுமையாக இருக்கும் வீடுகளில் செல்வம் அதிகமாக சேரும். குறிப்பாக துளசி செடி உங்கள் வீட்டில் ஆரோக்கியமாக வளர்ந்தால் அது மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்கிறாள் என்பதற்கான நிச்சயமான அடையாளம். ஆறாவது அறிகுறி வீடு துடைப்பம் மற்றும் மகாலட்சுமி தொடர்பு. வீட்டை சுத்தம் செய்யற துடைப்பம் மகாலட்சுமியோட நெருக்கமான தொடர்பு உள்ளது. காலையில யாராவது துடைப்பம் போடுறத பார்த்தீங்கன்னா எல்லா துன்பங்களும் விலகப் போகுது என்று அர்த்தம். குறிப்பாக தூய்மை என்பது ஆன்மீகத்தில் ஒரு சக்தியாகவே பார்க்கப்படுகிறது. வீட்டை தினமும் காலையும் சாயங்காலமும் துடைப்பது மகாலட்சுமி தூய்மையை விரும்பும் தேவி. வீடு சுத்தமாக ஒழுங்காக இருந்தால் செல்வம் பணம் தானாகவே வந்து குவியும். வீடு தூய்மை இல்லை என்றால் அதுவே மன அழுத்தத்தை உருவாக்கும், மன அமைதி கெடும், அதுவே பணத்தையும் விரட்டும். அதாவது தூய்மை இல்லாத இடத்தில் செல்வம் தங்காது. தூய்மை இருக்கும் இடத்துல மகாலட்சுமி தானாக வந்து சேரும். ஏழாவது அறிகுறி பசுவாசலுக்கு வருவது. காலையில வீட்டு வாசல் கிட்ட ஒரு பசு வந்தா அதை கடவுளின் ஆசீர்வாதம்னு எடுத்துக்கணும். அந்த பசுவுக்கு ஒரு ரொட்டி இல்லைன்னா கீரை மாதிரியான சாப்பாடு கொடுத்து அனுப்பணும். இது மகாலட்சுமி நேரா உங்க வாசலுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். குறிப்பாக பசு வீட்டுக்கு வருவது பண வரவுக்கான புனித சின்னம். பசு என்பது கோமாதான், அதாவது புனித தேவதையாக பார்க்கப்படுகிறது. பசு ஒரு வீட்டுக்குள் அல்லது வாசலுக்கு வருவது அந்த வீட்டில் மகாலட்சுமி சக்தி நுழைவதை குறிக்கும். இது வீட்டில் நிறைவு, செல்வ செழிப்பு, பண வரவு ஆகியவை ஏற்படும் என்ற சின்னமாக கருதப்படுகிறது. பசுவை பூஜித்து அதற்கு புல் அல்லது வெல்லம் கொடுத்தால் அந்த புண்ணியம் பணமாகி திரும்பும் என்பது நம்பிக்கை. பசு வந்த இடத்தில் தீய சக்திகள் விலகும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். பசு வாசலுக்கு வந்தால் அது மகாலட்சுமி வந்து கால் வைத்தது போல அந்த வீட்டில் பணம் தங்கும். எட்டாவது அறிகுறி வீட்டு வாசல் கிட்ட அகை செடி வளர்வது. உங்க வீட்டின் வாசலுக்கு வெளியில செடி வளர ஆரம்பிச்சா அது உங்க வாழ்க்கையில் பணம் சேரும் நிகழ்ச்சியை குறிக்குது. குறிப்பாக தெய்வீக சக்தியை பணத்தை ஈர்க்கும் செடி அது வாசல் அருகே இயற்கையாக வளர்ந்தால் அந்த வீடில் செல்வம், நலன், சந்தோஷம் அதிகரிக்கும்.
ஒன்பதாவது அறிகுறி பூனையை பற்றி. உங்க வீட்டில பூனை குட்டிகள் பிறந்தால் அது ஒரு நல்ல அறிகுறி. குறிப்பாக உங்கள் வீட்டில் பூனை குட்டிகள் பிறந்தால் அது மகாலட்சுமியின் பாதம் பட்டது போல நன்மையின் அறிகுறியாக நம்பப்படுகிறது. இது அந்த வீட்டில் பாதுகாப்பும் பாசமும் நிறைந்திருக்கிறது என்பதையும் செல்வம், சந்தோஷம், பாக்கியம் நுழைவதற்கான சின்னம் என்றும் கருதப்படுகிறது. சிலர் இது புது பிறவியின் ஆரம்பம் எனவும் வீட்டில் வாழும் சக்திகளுக்கு நல்ல மாற்றம் வரும் எனவும் நம்புகின்றனர். பூனை குட்டிகள் பிறந்த வீடு பாசம், பூரிப்பு, பாக்கிய வரவேற்பு, அது மகாலட்சுமி வீட்டில் தங்கும் அறிகுறி என்றும் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாறுதல் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் மாடியில ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள் விழுந்தாலோ, பறவைகள் மாடியில் விலைமிக்க பொருட்களை வீசினாலோ அதுவும் பணவரவுக்கான சின்னம்தான். பத்தாவது அறிகுறி, ஒரே இடத்துல மூணு பள்ளிகள் வீட்டுல தெரியுதுன்னா அது மகாலட்சுமி வரப்போறதுக்கான ஒரு முக்கியமான சின்னம். ஒரு பள்ளி மற்றொன்றை பின்தொடர்வது போல் இருந்தாலும் வீட்டு வளர்ச்சிக்கான அறிகுறிதான். குறிப்பாக ஒரே இடத்தில் மூன்று பள்ளிகள் வீட்டில் தெரிகின்றன என்றால் அது மகாலட்சுமி செல்வத்தின் அறிகுறியுமாகும். இது ஒரு தெய்வீக சின்னம் என நம்பப்படுகிறது. அந்த வீட்டில் அருளும் பணமும் பாக்கியமும் சேரும் என்பது நம்முடைய மரபு நம்பிக்கை. மூன்று பள்ளிகள் லட்சுமியின் மூன்று ரூபங்கள். அதிலட்சுமி, தனலட்சுமி, சௌபாக்கிய லட்சுமி. இந்த சின்னம் தெரிந்ததன் பிறகு வீட்டில் உள்ளவர்கள் எதையும் குறைவாக பார்க்கக்கூடாது. மனமாற நன்றி கூற வேண்டும். அப்பொழுது அந்த செல்வம் நிலையானதாக மாறும். பணத்தை நாமே உருவாக்குகிறோம், ஆனால் சில நேரங்களில் அது நம்மை உருவாக்கத் தொடங்குகிறது. வாழ்க்கையில் பணம் முக்கியம் என்றாலும் அதைவிட முக்கியமானது அது எதற்காக தேவைப்படுகின்றது என்பதே இந்த பத்து அறிகுறிகள் ஒரு பணக்காரன் உருவாகும் வெளிப்படையான அடையாளங்கள். ஆனால் அதன் பின்னால் இருப்பது ஒரு நுண்ணிய ஆன்மீக உண்மை. செல்வம் என்பது மனதின் அமைதியால் தான் முழுமை பெறுகிறது. நம்முடைய அறிவால் நாமும் செல்வம் சேர்க்கலாம், ஆனாலும் அந்த செல்வம் பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அது வெறும் சொத்தாகவே நின்றுவிடும். ஆழமான அறிவும் ஆன்மீக நெறியும் சேர்ந்தால்தான் பணம் ஒரு கருவியாக மாறி வாழ்க்கையை உயர்த்தும் ஒரு சக்தியாக இயங்கும். இது உங்களுக்கு புரிந்திருக்கும் இன்றைக்கு நான் நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் நாம் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.